விசாகம் அனுஷம் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் முன்னேற, அதாவது திருமண தடையாக இருந்தாலும், கல்வியில் தடையாக இருந்தாலும், வேலையில் தடையாக இருந்தாலும், இல்லை தொழில் முன்னேற்றம் எல்லாத்துக்குமே அவங்க வணங்க வேண்டிய சித்தர். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நந்தீஸ்வரரை வணங்க வேண்டும். நந்தீஸ்வரரை வணங்கி எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி பெறும். அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து வால்மீகியை சித்தரை வந்து வணங்கி வழிபட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாச முனிவரை வணங்கி வழிபட்டால் அவங்க எந்த காரியம் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த யாசர் சித்தரை வணங்கி வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் தடங்கள் இல்லாமல் நடைபெறும். அதாவது விசாகம் வந்து நந்தீஸ்வரர், அனுஷம் வால்மீகி, கேட்டை வந்து வியாச முனிவர், இவர்களை வழிபட்டு வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையலாம்.